ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் எப்படி எல்லா சரக்கும் கிடைக்குமோ அது மாதிரி அவர்கிட்ட எல்லா இல்லை இல்லை எல்லா பொருளும் அப்படி சொல்ல எப்படி சொல்கிறேன்னா எல்லா கேரக்டரும் ஒரு ஹீரோன்னா ஹீரோ வில்லன்னா வில்லன் ஒரு அப்பா கேரக்டர் ஒரு அண்ணன் கேரக்டர் ஒரு மாமனார் கேரக்டர் ஒரு அப்பாக்கு குழந்தையாகவும் நடிப்பார் சில சமயத்தில் குழந்தையாகவே நடிப்பார் பிரதீப் சத்தில் யுவராஜ் பிலிம்ஸ் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் பேபி அண்ட் பேபி இந்த படத்திற்கு டி இமான் இசையமைத்திருக்கார் இதுல ஜெய் சத்யராஜ் யோகி பாபு பிரகையா மற்றும் பலர் நடித்திருக்காங்க பேபி அண்ட் பேபி படத்தினுடைய ஆடியோ மற்றும் ட்ரெய்லர் லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு கடமைனா காவல்துறை காமெடினா தங்கதுரை தங்கதுரை எப்போது பேச அழைக்கிறோம் பேபி அண்ட் பேபி ரொம்ப ஒரு ஜாலியான ஒரு ஃபேமிலி மூவி சூப்பரா வந்திருக்கு படம் ரொம்ப ஹாப்பியா இருக்கு இந்த படத்துல நானும் நடிச்சிருக்கிறதுல கண்ணுக்கு மையழகு இந்த படத்துக்கு அண்ணன் ஜெய்யழகு புதுசாக வாங்கின ஸ்மார்ட் போர்டு மாதிரி எப்பயுமே ஸ்மார்ட்டாகவே இருப்பார் ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு ஜாலியாக இருந்தது அவர் கூட நடித்ததில் எங்கேயும் புதன் படத்தில் நடித்தான் அவர் கூட அதுக்கப்புறம் இந்த படத்தில் அவர் கூட சேர்ந்து நடிக்கிறது ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக இருந்தது ரொம்ப மகிழ்ச்சி அடுத்து நம்ம யோகி பாபு அண்ணன் அவர் வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்கில் மகேஷ் பாபுன்னா தமிழில் யோகி பாபு அவர் வந்து அவர் மாசா ஆக்ஷனை மாசா பண்ணுவார் இவர் ரியாக்ஷனை தமாஷாக பண்ணுவார் அந்த மாதிரி பர்ஃபார்மரு அது இல்லாமல் அண்ணன் மகா நடிகன் சத்யராஜ் சார் அவரோட ஃபேவரட் நான் ரொம்ப அவரோட ஒரு ஒரு பர்ஃபார்மன்ஸாக பார்த்து அப்படியே விழப்பாக இருக்கும் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணி போய் எப்படி அவர் பண்ணார் ஒரே மூணு கேரக்டர் பண்ணுவார் வித்தியாசமாக அந்த மாதிரி வெறித்தனமாக பண்ணுவார் ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் எப்படி எல்லா சரக்கும் கிடைக்குமோ அது மாதிரி அவர்கிட்ட எல்லா இல்லை இல்லை எல்லா பொருளும் எல் அப்படி சொல்ல எப்படி சொல்கிறேன்னா எல்லா கேரக்டரும் ஒரு ஹீரோன்னா ஹீரோ வில்லன்னா வில்லன் ஒரு அப்பா கேரக்டர் ஒரு அண்ணன் கேரக்டர் ஒரு மாமனார் கேரக்டர் ஒரு அப்பாவுக்கு குழந்தையாவும் நடிப்பார் சில சமயத்தில் குழந்தையாவே நடிப்பார் அந்த மாதிரி ஒரு பெரிய ஆக்டர் அவர் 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 கூட நடிச்சதுலாம் ரொம்ப எனக்கு ரொம்ப ஹாப்பியான விஷயம் ரொம்ப மகிழ்ச்சியானது அப்புறம் இமான் சார் மியூசிக்கு சூப்பராக இருக்கும் இப்போ சில பேர்லாம் பாட்டு கேட்டால் கேட்டுக்கிட்டே இருப்போம் ஆனால் சாரோட பாட்டு போட்டால் நம்ம கேட்டுக்கிட்டே இருப்போம் அந்தளவுக்கு வேற லெவல்ல கலக்குவார் இப்போ மழை வந்தால் தான் அந்த மண் வாசனை வரும் சாரோட மியூசிக் வந்தாலே அதில் மண் வாசனை கிடைக்கும் நமக்கு அதளவுக்கு ஒரு மண் வாசனையோட மியூசிக்கே கலைக்கியிருக்கார் இந்த படத்தில் டைரக்டர் பிரதாப் சார் அடடா உண்மையிலே எல்லாருமே ஒரு குழந்த மாதிரியே வேலை வாங்கினார் அந்த படத்துக்கு ஏற்ற மாதிரியே ஆக்சுவலி பிரதாப் சார் வந்து இந்த டைட்டில் பேபி அண்ட் பேபின்னு எதுவும் சேர்த்த கதைக்காக வச்சேரால கதாநாயகிக்காக சேர தெரில ஏன்னா கதாநாயகியாக கொஞ்சம் குழந்த மாதிரி தான் இருப்பாங்க பிரகியா சோ அது இல்லாமல் தாய் சந்திகா நிறைய ஆர்டிஸ்ட் மேடம் கீர்த்தனா மேடம்ல இருந்து எக்கச்சக்கமான நடிகர்கள் எங்க எல்லாமே பேவரெட்டான ஆர்டிஸ்ட் சிங்கம்புள்ளி அண்ணா இளவரசர்ண்ண அப்புறம் நம்ம ராஜா மொட்டை ராஜேந்திரன் சார் சொல்றது பாருங்க ஸ்ரீரம் ஸ்ரீமன் சார் ராமர் நிறைய ஆக்டர் இருக்காங்க ஃபேவரட் ஆக்டர்ஸ் இதில் மொட்டராஜன் சார் கூட தான் எனக்கு காம்பினேஷனு எப்படி புதுசாக வாங்கின செல்லுக்கு லேமினேஷன் பண்ணுறமோ அது மாதிரி அவரோட காம்பினேஷன் எனக்கும் ரொம்ப செட் ஆகிருக்கு டிடி ரிட்டன்ஸ் பாரிஸ் ஜெயராஜ்லாம் அவரோட காம்பினேஷன் நல்லாவே போயிருக்கோம் ஸோ இந்த படத்துலையும் அப்படியே கார்டியன் எல்லாம் தொடர்ந்து இந்த படத்துலையும் எனக்கும் மொட்டராஜன் காம்பினேஷன் ரொம்ப ஜாலியாக வந்திருக்கு ஒரு ஜாலியாக அப்புறம் எது இருந்தால் லதீல் பேஷ் வேற ஏதாவது சொல்லணும் எல்லாமே படத்தில் வந்து கேமராமேன் சார் சரி டான்ஸ் மாஸ்டர் சார் எல்லாருமே ஒவ்வொருத்தருமே அவங்களோட உழைப்பு வந்து ரொம்ப அருமையாக கொடுத்துருக்காங்க எடிட்டர் வந்து எல்லாேருமே ப்ரொடியூசர் சார் வந்து நான் சீரியஸாக பேசுவேன் பார்த்தா அவரே வந்து அடியாச்சு காமெடி கலக்கிட்டு இருக்காரு அடுத்தது அவரே ஒரு காமெடி படம் டைரக்ஷன் பண்ணலாம் அவங்களது அந்த மாதிரி சூப்பராக பண்ணியிருக்காரு யுவராஜ் சார் ஃபேப்ரிக் ஹோஸ் மேம் சாய் தன்ஸ் நிறைய ஆர்டிஸ்ட் இருக்காங்க ஸோ ஒரு ஜாலியான ஒரு குடும்பத்தோடு வந்து பார்க்குற படம் ஒரு பேபியோடு வந்து ஹாப்பியாக பார்க்குற படம் ஸோ உங்கள் பேபியெல்லாம் கூப்பிட்டு வந்துருங்க குழந்தைய சொல்கிறேன் நான் ஸோ எல்லோரும் வந்து ஜாலியா சந்தோஷமா படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணேங்க தேங்க் யூ ஸோ மச் தேங்க் யூ இசை வள்ளல் டைட்டில் கொஞ்சம் ஓவரா தான் இருக்குது சாரோடைய பேர் அன்பால் நடந்த விஷயம் தான் அது அதனால ரொம்ப பெருசாக சீரியஸாக எடுத்துக்கோனா அது அண்டு பேபி அண்ட் பேபி இந்த படம் ஃபஸ்ட்டு கதை சொன்ன டைம்லருந்து அது ஃபுல்லாக ப்ராசஸ் ஆகி அது ஷூட்டிங்லாம் முடிஞ்சு என்னுடைய டேபிளுக்கு பேக்ரவுண்ட் ஸ்கோர் வர வரைக்கும் அதோட ஃபர்ஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது என்ன மாதிரியான ஒரு பாசிட்டிவிட்டி இருந்ததோ அது படம் முழுக்க அது பார்க்க முடிந்தது நல்ல ஒரு ஃபேமிலி என்டர்டெயினர் அது த்ரூ அவுட்டாக உட்காந்து பார்த்து எல்லாம் ஃபேமிலியோடு உட்காந்து பார்த்து சிரித்து சிரிக்கவும் சிந்திக்கவும் வைக்கிற ஒரு அருமையான திரைப்படம் இது அண்ட் இவ்வளோ ஆர்டிஸ்ட்டு இவ்வளோ முக்கியமான ஆர்டிஸ்ட் எல்லாருமே பயங்கர பிஸியாக இருக்கிற ஆர்டிஸ்ட்டு எங்களுடைய கால்ஷீட் வாங்குறதே அவ்வளோ சிரமம் இப்படிப்பட்ட ஆர்ட்டிஸ்ட் எல்லாரையும் சேர்த்து ஒரு படத்தில் அதுவும் ஒரு ஃபஸ்ட்டு டெபுடென்ட் டைரக்டருக்கு அமைவதுன்றது ஒரு பெரிய விஷயம் அதுக்கு மிஸ்டர் பிரதாப் அவர்களுக்கே என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் ஐ திங்க் யூஆர் லக்கி சார் இவ்வளோ ஆர்டிஸ்ட் காம்பினேஷன் ஒட்டு மொத்தமாக கிடைச்சதுக்கு அண்டு ரொம்ப ப்ராம்ப்டாக அது ஆரம்பித்த டைம்லேருந்து முடிக்கிற வரைக்கும் யாரோடைய டைமையும் அது வேஸ்ட் பண்ணாமல் கரெக்டாக அவங்கவுங்களுடைய விஷயத்த கரெக்டாக ஹானர் பண்ணி எல்லாருக்குமே வீட்டுக்கு அமைச்சிருக்காங்க ஸோ அதுவே அதுவே ஒரு பெரிய சக்ஸஸ் சார் யோகி பாபு சார் அண்ட் ஜெய் சார் இவருடைய காம்பினேஷனில் இந்த படம் யோகி பாபு சார் வந்து இதில் ஒரு வெறும் ஒரு காமிக்கல் ரிலீஃப் அப்படின்னு கிடையாது ஒரு ஒரு பேரலா ஒரு லீடு குண்டான அனைத்து விஷயங்களும் வேறு வேறு எமோஷன்ஸில் ஒரு கரெக்டாக அவர் டெலிவர் பண்ணியிருக்காரு ஸோ அவர் ஒரு ஒரு நல்ல ஒரு கதாபாத்திரத்தில் பார்க்கறதுல வந்து ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்தது அண்ட் ஜெய் பிரதரை பற்றி சொல்லி ஆகணும் அப்படியே அந்த ஸ்மார்ட்டு அந்த ஹேண்ட்ஸம் அப்படியே எல்லா கூட குறையாமல் அது அப்படியே இருக்கார் ஸோ அவருக்கு தி எவர்கிரீன் ஜெய் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் இந்த திரைப்படமும் அவருக்கு ஒரு இன்னொரு முக்கியமான திரைப்படமாக இந்த படம் மாறட்டும் அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அண்ட் மொத்த டெக்னீஷியனுக்கும் டிஓபி எடிட்டர் எல்லாருக்கும் நான் நன்றையை தெரிவிச்சுக்கிறேன் அண்ட் முக்கியமாக அந்த படத்துடைய தயாரிப்பாளர் யுவராஜ் அவர்கள் புதுசாக ஒருத்தர் வந்து படம் எடுக்க வந்தவங்ககிட்ட கரெக்டாக அந்த டைமுக்கு ஒரு படம் ஆரம்பித்து அது முடித்து ஒரு ரிலீஸுக்கு கொண்டு வரதுன்றது சாதாரண விஷயம் இல்லை ஸோ அந்த ஒரு ஆசிட் டெஸ்ட்டை வந்து ஃபஸ்ட்டு படத்தில் ரொம்ப அழகாக பாஸ் பண்ணி வந்திருக்காரு சார் ஒரு படம் எடுத்துட்டிங்களா சார் இதுவே இதுவே போதும் சார் பெரிய பெரிய அனுபவம் அவங்களுக்கு வந்து கொடுத்துருக்கோம் சார் ஸோ யார் யார் என்னென்ன யார் யார் நல்லவ மாதிரி இருக்கிற நல்லவன் யார் உண்மையிலேயே கெட்டவன் இது எல்லாமே வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுருப்பீங்க சார் ஒரு படத்தின் மூலிமா ஸோ இது உங்களுக்கு நிறைய அனுபவங்கள் வாழ்க்கை அனுபவங்களை வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கோம் ஸோ அடுத்தடுத்த திரைப்படங்களில் நீங்கள் இன்னும் அது கவனத்தோடு செய்யக்கூடிய நிறைய பாடங்கள் இந்த படம் உங்களுக்கு வந்து போதுமான அளவு கொடுத்துருக்கோம்னு நான் நம்புகிறேன் ஸோ அதுக்கு அண்ட் அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அவருடைய நல்ல மனசுக்கும் இந்த டோட்டல் டீமுடைய எல்லாருடைய நல்ல மனசுக்கும் இந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன் பிரெஸ் அண்ட் மீடியாவுடைய சப்போர்ட் எங்களுக்கு எப்பவுமே இருந்திருக்கு இந்த திரைப்படத்துக்கும் இருக்கு நான் எல்லாம் வேண்டிக்கிறேன் நன்றி ரொம்ப தேங்க்ஸ் எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு இதே மாதிரி தியேட்டர்ஸ்ல வந்துட்டு போய் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க எனக்கு இவ்வளோ ஒரு சூப்பரான குரூவோட ஒர்க் பண்ணுற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சது எனக்கு ஆக்சுவலி ஐ ஃபீல் ஸோ கிரேட்ஃபுல் அபவுட் இட் அண்ட் தேங்க்யூ ஸோ மச் பிரதாப் சார் ஜெய் சார் இவ்ளோ நாள் இந்த சப்போர்ட்காக ஒரு காமெடி அண்ட் ஆல்சோ எமோஷனல் ரெண்டுமே சேர்ந்த மாதிரி ஒரு ஃபிலிம் கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் எஸ்பெஷலி ஃபேமிலி ஆடியன்ஸஸ் எல்லாமே உங்க ஃபேமிலியோட வந்து தியேட்டர்ஸ்ல பாருங்க சப்போர்ட் பண்ணுங்க தேங்க்யூ சோ மச் பாய்